அகத்தியர் கதைகள் எழுதவில்லை, மாறாக விதிகளின் சமன்பாடுகளை எழுதினார். அவர் குறியீடு இருநிலையாக மாறுவதற்கு முன்பு அமைதியாக அதை பனை இலைகளில் காலத்தால் முத்தமிடப்பட்ட கையெழுத்து பிரதியாக மாற்றினார். தெய்வங்கள் அவரிடம் முணுமுணுத்ததாக பலர் கூறுகிறார்கள். அதை அவர் தட்டி கழித்தாகவும் தெரியவில்லை, மாறாக மேன்மைப்படுத்தினார். அவர் அண்ட சராசரங்களின் இரகசிய குறியீட்டின் மூலங்களை கண்டுபிடித்தார். அகத்தியர் தன் சிந்தனையை நட்சத்திரப் பாதைகளுடன் இணைத்தார். அவர் ஜோதிடத்தை பின்பற்றவில்லை, ஆனால் அவர்தான் அதன் மூல கடவுள். ஒரு குகைக்குள் நுண்ணறிவுகளின் எதிரொலிகளை கண்டுபிடித்த போது அவரிடம் செயல்முறை கணிதம் ஈர்ப்பு விசை மந்திரத்தைப் போல வளைந்து கொடுத்து வரைபடங்கள் ஆயின. இவை வரைபடங்கள் மட்டும் அல்ல, அவை உள் உலகங்களுக்கான இயக்க முறைமைகள். அவர் மோட்சம் அடைவதற்கான வழிகளை கூறவில்லை, மாறாக சூட்சும மந்திரங்களை உருவாக்கினார். அவரது மந்திரங்கள் அன்றாட பழக்க வழக்கங்களுக்காக வகுக்கப்பட்டவை அல்ல. அவை மனிதன், இயந்திரம் மற்றும் அர்த்தத்தை பேசும் நெறிமுறைகளின் மூல குறியீடுகள். சில நேரங்களில் உண்மையை பாதுகாப்பதற்கான ஒரே வழி அதை மறைப்பதே. அகத்தியர் மறைகுறியிடப்பட்ட காலத்தை கடந்த ஞானத்தை கதைகளில் உள்ளடக்கினார். எனவே பேராசை கொண்டவர்கள் அதை புறக்கணிப்பார்கள், ஆனால் ஞானிகள் கவனிப்பார்கள். அவர் எங்கும் மறைந்து போகவில்லை, ஆனால் உயிர்ப்புடன் தான் இருக்கிறார். அகத்தியர் ஒரு நினைவுச் சின்னம் அல்ல, அவர் ஒரு நெறிமுறை, எப்போதும் உயிர்ப்புடன் இருப்பவர். உங்கள் நினைவின் வேகத்தில் காத்திருக்கிறது. உங்கள் விழிப்பு நிலையை செயல்படுத்த காத்துக் கொண்டுள்ளார். தயாராக இருங்கள்.